அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இடைக்கால இழப்பீடாக 25 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது மட்டும் இன்றி பாதிக்கப்பட்ட மாணவி அவரது குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு வழங்க DGPக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். எமது தலைமைச் செய்தியாளர் ராஜா இணைகிறார், அவரிடம் பேசுவோம். ராஜா, ஏற்கனவே இந்த விவகாரத்தில் போலீஸ் தரப்பு விளக்கம், அதே போன்று பல்கலைக்கழக தரப்பு விளக்கத்தை கேட்ட நீதிபதிகள் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் என்று அறிகிறோம். அந்த உத்தரவினுடைய
பொழுதுபோக்கான விஷயங்கள் கூட நமக்கு வருமானத்தை அள்ளி தரும். இங்க ஒருத்தர் கைவினை பொருட்கள் பிசினஸ் செஞ்சு மாசம் பல மடங்கு சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
முக்கிய அம்சங்கள் என்ன?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து நேற்று வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இரண்டாவது நாளாக இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வந்தது. பல்வேறு விளக்கங்கள் வந்து அரசின் சார்பாகவும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் அதே போல் வந்து காவல்துறை சார்பாகவும் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது நீதிமன்ற, அதாவது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தற்பொழுது உத்தரவை பிறப்பித்துள்ளனர். திரு சுப்பிரமணியம், திரு லட்சுமி நாராயணன் ஆகியோர் வந்து உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். அந்த உத்தரவின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து 25 லட்சம் ரூபாய் இழப்பீடாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என தற்பொழுது உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளனர். அதே போல் வந்து மாணவியினுடைய குடும்பத்தினருக்கும் பாதுகாப்பை வழங்க டிஜிபிக்கும் தற்பொழுது அவர்கள் உத்தரவிட்டனர். அந்த உத்தரவில் பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை அமைக்க தற்பொழுது உத்தரவு அரசு அமைக்க வந்து உத்தரவை விட்டுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். அதில் வந்து இது அந்த அரசு இதற்கு வந்து உயர்நீதிமன்றத்திலே ஒப்புதலும் அளித்துவிட்டனர். அதாவது சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டவுடன் அரசும் அதற்கான ஒப்புதலை நீதிமன்றத்திலே அளித்துவிட்டனர். அதன்படி வந்து அண்ணா நகர் துணை ஆணையர் சிநேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஐமன் ஜமால், சேலம் துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு வந்து இந்த விசாரணை, அதாவது மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கான அந்த குழு அமைக்கப்பட்ட அந்த குழுவினுடைய உறுப்பினர்கள் யார் என்று அதிகாரிகளை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே தெரிவித்துவிட்டனர். அதன்படி வந்து பாதிக்கப்பட்ட அதற்கு அடுத்தபடியாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 25 லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு தொகையாக வழங்குவது மட்டுமல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த கல்வி கட்டணம், தேர்வு கட்டணம் உள்ளிட்ட எந்த கட்டணமும் அந்த மாணவிகளிடம் வசூலிக்க கூடாது, படிப்பை தொடர்ந்து முடிக்க வந்து அனுமதிக்க வேண்டும் என்று தற்பொழுது உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுள்ளது. அதே போல் வந்து அண்ணா பல்கலைக்கழக பாதுகாப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் வந்து பல்கலைக்கழகத்துக்கு வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. கல்வி கட்டணம்.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் ராஜா, நம்ம தொடர்ந்து பேசலாம்.